அழகான நடிகை காதலனுக்காக தற்கொலை செய்து மரணித்த பிரபல நடிகையின் வரலாறு. tamil சினிமாவின் அழகான நடிகை என்று எடுத்துக்கொண்டால் டாப் லிஸ்டில் இருப்பவர்தான் நடிகை prathyusha. சிறுவயதில் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வளர்ந்த prathyusha Telugu T V reality show ஒன்றில் பங்கேற்றார். மிஸ் லவ்லி ஸ்மைல் என்ற பட்டத்தை வென்று மிகப்பெரிய அளவில் ஆந்திரா முழுவதும் பிரபலமானார். பின் தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான மோகன் பாபுவுக்கு ஜோடியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் தன்னுடைய பதினெட்டாவது வயதில் அறிமுகமாகினார். முதல் படத்திலேயே தன் அழகால் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த prathyushaவிற்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிந்தன. இயக்குநரும் நடிகருமான தம்பி ராமையா இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் வெளியான மனுநீதி படத்தில் முரளிக்கு ஜோடியாக நடித்தார். சூப்பர் குடும்பம், தவசி, பொன்னான நேரம், கடல் பூக்கள் உள்ளிட்ட படங்களில் நடித்து தென்னிந்திய சினிமாவில் இருபது வயதிலேயே பிஸியான நடிகையாகினார். ஐந்து வருடத்தில் பதினோரு படங்களில் நடித்த prathyusha இருபத்தி இரண்டு வயதில் தற்கொலை செய்து மரணித்து அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. காதல் மன்னன் படத்தில் நடந்ததைப் போல் வீட்டில் காதலுக்கு மறுத்த குடும்பத்தினரால் prathyushaவும் அவரது காதலர் சித்தார்த்தா ரெட்டி என்பவரும் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு போகும் வழியிலேயே prathyusha மரணிக்க காதலன் சித்தார்த்த ரெட்டி உயிர் பிழைத்திருக்கிறார்.